ஒம்பது பிட்டு போஸ்டர்லாம் ஒட்டுறதுக்கு இப்போ செவரே கிடையாது, பாதி போஸ்ட் வீணாயிடும். அப்படின்னா பார்த்துங்க. அப்படி போட்டு ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் படம் ஊமை விழிகள். இந்த ஊமை விழிகளை பற்றி இதில் ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம நடிகர் சந்திரசேகர், இப்போ ஒரு வாகை சந்திரசேகர்னு பேர் மாற்றிக்கிட்டாரு, அவரு தான் வந்து இதில் விஜயகாந்த் தான் சூட் ஆவார் இந்த கேரக்டருக்கு, அந்த தீனதயாளன் கேரக்டரு அப்படின்னு சொல்லி அவருடைய ரெஃபரன்ஸில் தான் கேப்டன் வந்து வராரு. இன்னைக்கு திரைப்பட கல்லூரி மாணவர்களெல்லாம் நம்ம ரொம்ப பிரம்மாண்டமாக சொன்னாலும் அன்னைக்கு அவர்களை நம்பி ஒரு விஜயகாந்த்ங்கிற ஹீரோ வந்து கை கொடுத்தது வந்து பெரிய விஷயம். இன்னைக்கும் அவர் மறைந்த பிறகு இப்போ சொல்றோம், அதிகமான திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு இயக்குனராக பல தளத்திலையும் வாய்ப்பை கொடுத்தவர்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் தான். அதே மாதிரி இருக்கிற ஸ்டாருங்களில் அதிகமாக புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன். இந்த இடத்துல ராஜராஜ சோழன் உட்பட அலாவுதீன் அற்புதங்களுக்கு உட்பட ஏன் இதெல்லாம் நம்ம குறிப்பிடுறோம்னு சொன்னா, திரைத்துலகில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சென்டிமெண்ட் உடைக்கிறதுக்கு கேப்டனுடைய படமும் காரணமாக இருந்துச்சுன்னு ஏன் சொல்றேன்னு சொன்னா, முதல் முதலா தமிழ் சினிமாவில் சினிமாஸ்கோப்பில் தயாரித்து வெளியாகி மிகப்பெரிய வெற்றி கட்ட படம் வந்து ஊமை விழிகள். அப்படின்னா தமிழ் சினிமாவில் ஒரு சினிமாஸ்கோப்புங்கிற ஒரு ஒரு சென்டிமெண்ட், அதை எடுத்தா ஓடாது அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் முறியடிப்பதற்கு காரணமாக விளங்கியவர் கேப்டன் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வந்து பதிவு செய்கிறேன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து கலர் பட நாயகன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, எல்லா நிறுவனத்தினுடைய முதல் கலர் படத்தில் நடித்தவர் இந்தியாவிலேயே மக்கள் திலகம் எம்ஜிஆர் மட்டும்தான். எப்படின்னு சொன்னா, அலிபாபா நாற்பத்தி திருடர்கள், மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய முதல் கலர் படம் அலிபாபா நாற்பத்தி திருடர்கள். ஸோ அலிபாபா நாற்பத்தி திருடர்களுடைய ஹீரோ வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பிக்சர்ஸுடைய முதல் கலர் படம் நாடோடி மன்னன், அதோட ஹீரோவும் அவர் தான், டைரக்டர் அவர் தான், ஹீரோ எல்லாமே அவர் தான், ப்ரொடியூசர் அவர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெமினி நிறுவனத்தினுடைய முதல் கலர் படம் ஒளி விளக்கு, அதோட ஹீரோவும் பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். ஏவிஎம் நிறுவனத்தினுடைய முதல் கலர் படம் அன்பேவா, அதோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். நாகிரெட்டி விஜயவாகினியினுடைய முதல் கலர் படம், எவ்வளோ படங்கள் தயாரிச்சிருந்தாலும் எவ்வளோ பிரம்மாண்ட படங்கள் அவங்க எடுத்திருந்தாலும் அவங்களுடைய முதல் கலர் படம் எங்க வீட்டு பிள்ளை, அதோட ஹீரோவும் எம்ஜிஆர் தான். எல்லா நிறுவனமும் தேவர் பிலிம்ஸினுடைய முதல் கலர் படத்துக்கு எம்ஜிஆர் தான் ஹீரோ. எல்லா நிறுவனங்களுடைய கலர் படத்துக்குன்னு முதல் ஹீரோ யாருன்னு சொன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து இந்த மாதிரி எல்லா நிறுவனத்திலையுமே வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் கலர் படத்தில் நடிச்சதுனால அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன் சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்ல தாதா மிராசு, ஹிச்காக் மாதிரி ஒரு தமிழகத்தின் ஹிச்காக்னு சொல்லலாம், அவரை கூப்பிட்டு நம்ம ஒரு ஓன் பேனர்ல நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் டைப்ல ஒரு ஃபிலிம் பண்ணணும், அது இல்லாத சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிற முதல் கலர் படம், ஸோ இது மிகப்பெரிய அளவில் பேசப்படணும், ஏன்னா எம்ஜிஆர் எல்லா நிறுவனங்களுடைய கலர் படத்தில் நடிச்சிட்டாரு, ஸோ இதை நம்ம ரொம்ப பெரிய அளவில் பேசப்படணும்னு சொல்லி ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் தாதா மிராசு, ஆரூர் தாசு, விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த டீம் வச்சுக்கிட்டு பண்ண படம் தான் புதிய பறவை, மிகப்பெரிய சக்சஸ். ஸோ அதுதான் சிவாஜி ப்ரொடக்ஷனில் வந்த முதல் கலர் படம். இப்படி நம்மளுடைய சினிமானுடைய வரலாறுல ஒவ்வொரு சென்டிமெண்ட் ஒருத்தர் எடுத்துக்கிட்டா எப்படி கலர் பட நாயகன் நம்ம மக்கள் தலைவர் எம்ஜிஆர் சொல்றோமோ அந்த மாதிரி சினிமாஸ்கோப் நாயகன் அப்படின்னு நம்ம கேப்டனை சொல்லணும். ஏன்னு சொன்னா அந்த ஊமொழிகளுடைய சினிமாஸ்கோப்புடைய வெற்றியோடு அவர் நிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவா அவர் நடிச்சது எல்லாமே சினிமாஸ்கோப் படம். உழவன் மகன், அதே ஆபாவாணன், அதுல எப்படி வந்து பென்ஹர்லாம் வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்டுச்சோ அந்த மாதிரி வந்து இந்த உழவன் மகனுடைய அந்த சேரட் ரேஸ்லாம் வந்து அப்படி பேசப்பட்ட ஒரு படம். ஸோ அதுவும் சினிமாஸ்கோப். ஸோ தொடர்ச்சியாக அவருடைய படங்கள் ஃபுல்லாக வந்து சினிமாஸ்கோப் படங்களாகவே வந்து அமைய ஆரம்பிச்சது. அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன்ஸில் பண்ணுற படங்களாகட்டும், அப்புறம் வந்து எல்லாருமே சினிமாஸ்கோப் படங்களுக்கு அப்புறம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் தமிழ் சினிமாவில் அந்த டெக்னாலஜி ஒரு சென்டிமெண்டால அழிஞ்சு போக வேண்டிய ஒரு டெக்னாலஜியை சக்சஸ்ஃபுல் டெக்னாலஜியாக உருவானதுக்கு காரணம் ஆபாவாணன் அப்படிங்கிற ஒரு யூனிட்டும் அரவிந்தராஜ் போன்ற இயக்குநர்களும் அன்னைக்கு அவங்களோட பின்பலமாக இருந்து இருக்கக்கூடிய ராஜா ரவி சாரு, உதயகுமார் சாரு, இந்த மாதிரி ஒரு டீம் மட்டும் இல்லாமல் கேப்டன்கிறவரும் அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு நபராக வராங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் யாருக்குமே இல்லாத பெருமைகள், யாருக்குமே இல்லாத சிறப்புகள். ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம ஒரு சில சில விஷயங்கள் நம்ம வந்து பதிவு செய்தே ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து இதெல்லாம் ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நான் வந்து பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். எப்பவுமே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருடைய பதவியிலையோ இதில் இருக்கிறது வந்து அந்த மாசியும் அந்த இதை அடுத்தடுத்த விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க.
அப்புறம் சினிமாவும் அரசியலும் இங்கே வந்து ஒன்றா பிணைஞ்சு வந்த ஒரு விஷயங்கள் தான் எம்ஜிஆர் கலைஞர் எல்லா விஷயத்துலையும். அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் உச்சக்கட்ட நடிகராக இருந்தாலும், எம்ஜிஆர் உச்சக்கட்ட ஒரு இதில் இருந்தாலும், திரைத்துறையில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், இயக்குநர்கள் கல பல பல பேர் வந்து கலைஞருடைய சப்போர்ட்டாக தான் நிறைய பேர் இருந்தாங்க. வெளியில எம்ஜிஆருக்கு பயந்துக்கிட்டு எம்ஜிஆர் மீறி எம்ஜிஆருக்கு எதிராக சொல்றதுல தயங்கி அப்படின்லாம் சிலர் இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து ஜெய்சங்கர் போல எத்தனையோ பேர் அன்னைக்கு இருந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய கலைஞர்கள் வந்து யார் எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு எல்லாம் கலைஞருடைய அபிமானிகளாக தான் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ அதே தான் வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்துச்சு, எம்ஜிஆருடைய தரப்பா கலைஞருடைய தரப்பான்னு. அப்படி வரும்போது நடிகர் சங்கம்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. நடிகர் சங்கம் உருவானதுக்கு காரணம் ரெண்டு பேர். முதல்ல ஒருத்தர் வந்து தமிழ் சினிமாவின் முதல் புரட்சி இயக்குனர் கே சுப்பிரமணியம், அவர் தான் வந்து இதுக்கான மெயின் முன்னோடி. இன்னொருத்தர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். அன்னைக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் கே சுப்பிரமணியம் ஐயா வீட்டில் தான் உட்காந்து தான் பேசுவாங்க. எந்த ஒரு உதவினாலும் கலைவாணர் தான் கையிலிருந்து எடுத்து கொடுப்பார். அப்படி ஒரு பிரச்சனை வரும்பொழுது கே சுப்பிரமணியமும் கலைவாணரும் உட்காந்து பேசும்பொழுது அந்த இடத்துல நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி, நடிகமணி டி வி நாராயணசாமி எல்லாரும் அங்கே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை வச்சுதான் அவங்களுடைய முடிவுகள் இருந்துச்சு. அப்போ கே சுப்பிரமணியம் கலைவாணர்கிட்ட கேட்டாரு, இன்னைக்கு நம்ம வீடு இருக்கு, நான் இருக்கிறேன், இங்க உட்காந்து பேசுறோம், ஏதாவது ஒரு விஷயம்னா நீங்க உடனே ஒரு உதவி செய்றீங்க, நாளைக்கு நீங்களும் இருக்க மாட்டீங்க, நானும் இருக்க மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு எல்லாம் போயிட்டு இருக்க போறோம், இவங்கெல்லாம் எங்க உட்காந்து பேசுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கே சுப்பிரமணியம் வந்து கேட்டாரு. அந்த அந்த கேட்ட அந்த ஒரு சிந்தனையில உருவானது தான் அன்னைக்கு நடிகர் சங்கம். நடிகர் சங்கம்னு உருவாகி கே சுப்பிரமணியம் எல்லாம் முன்னோடிகளா இருந்து அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து அதில் ஒவ்வொருத்தராக அடுத்து எடுத்து வந்தாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் கலைஞருங்கிற ஒரு பெரிய ஸ்பிளிட் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியாளர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நடிகர் சங்க தலைவராக வந்து எம்ஜிஆர் தரப்புல ஒருத்தரும் கலைஞர் தரப்புல ஒருத்தரும் நிற்கக்கூடிய ஒரு சூழல் வருது. இது வந்து நேரடியா இல்லைனாலும் மறைமுகமா இதுதான் விஷயம். நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக வர்றது எம்ஜிஆர் சொல்றவரா இல்ல கலைஞர் சொல்றவரா அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா கலைஞருடைய தரப்புல நடிகர் சங்க தலைவராக வந்து அங்க நிக்கிறது வந்து எம் ஆர் ராதாவுடைய மகனும் கலைஞருடைய அன்னைக்கு தீவிர வெறியாளர்களா இருந்தாங்க இவங்க எல்லாரும். எஸ் எஸ் சந்திரன், ராதாரவி, எல்லாம் தியாகு, எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் எல்லாமே அப்படியே கலைஞர் மேல வெறியா இருந்தவர்கள். அவங்க தரப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா ராதாரவி வந்து அந்த சைடு கேண்டிடேட். ஸோ ராதாரவி எதிர்த்து, அதாவது கலைஞருடைய டீமுக்கு ஆப்போசிட்டா எம்ஜிஆர் தரப்புலேருந்து ஒருத்தர் வரணும். அவர் யாருன்னு சொன்னால் அவர் தான் ஐசரி வேலன். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐசரி கணேஷ் மிகப்பெரிய கல்வியாளராக இன்னைக்கு விளங்கக்கூடியவர். பல பேரை படிக்க வைக்கிறாரு. பல பேருக்கு இன்னைக்கு ஒரு ஒரு ஆபத் பாண்டவர், அநாத ரட்சகாய் விளங்கக்கூடிய ஐசரி கணேஷுடைய அப்பா ஐசரி வேலன். ஐசரி வேலனை தான் வந்து எம்ஜிஆர் வந்து ஆப்போசிட்டா நிற்க வைக்கிறார். ஆனா வெளியில எம்ஜிஆர் என்ன சொல்லிட்டாரு, உள்ளுக்குள்ள அவர் தான் நிற்க வைக்கிறாரு. ஆனா வெளியில எம்ஜிஆர் என்ன சொல்லிட்டாருன்னா, கட்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இதுல என்ன எதுவும் தொடர்பு படுத்தக்கூடாது, அது தனி அப்படின்னு சொல்லி வெளியில வந்து வெளிப்படையா ஒரு பொதுவான ஒரு விஷயமா சொல்லிட்டார். ஆனால் ஐசரி வேலனுக்கு பின்னாடி அன்னைக்கு இருந்தவர் எம்ஜிஆர், ராதாரவிக்கு பின்னாடி அன்னைக்கு இருந்தவர் கலைஞர். இந்த போட்டியில ராதாரவி தான் வெற்றி பெற்றார். ராதாரவி தான் ஐசரி வேலனை வின் பண்ணி வந்தார். அப்புறம் அதை வந்து அப்படியே ஒரு பொலிட்டிக்கல் கெயினா வந்து அவருக்கு வந்து செய்யறாங்க. அவருன்னு இல்லை, எல்லாருமே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தலைவராக இருந்தார். அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து நடிகர்கள் ஜெமினி, பத்மினி, ராகினி, எம் என் ராஜம், சாவித்ரி எல்லாரும் மீட் பண்ணும்போது, முன்னாடிலாம் நம்ம அப்பப்போ மீட் பண்ணுவோம், ஆனால் வந்து இப்போலாம் நம்ம மீட் பண்ணவே முடியறதில்ல. சாதாரண ஒருத்தர் கூட வாரத்தில் ஒரு நாள் லீவு இருக்குது, ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்க கலெக்டராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், நமக்கு எது கூட இல்லை, நம்ம பசங்களோடலாம் இருக்க முடியல, குழந்தைங்களோடலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, இந்த மாதிரி நம்ம எல்லாம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே ஜெமினி என்ன பண்ணார், இல்லை நமக்குன்னு ஒரு நாள் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்றாரு. அந்த சமயத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்றாரு, அவருக்கு திருப்பி நடிகர் சங்கத்துக்கு தலைவராக வரணும்னு சொல்லி வாய்ப்பு வரும்பொழுது, இல்லை நாங்கெல்லாம் பதவியில் இருந்துட்டோம், ஏன் ஒரு பெண்ணை நம்ம வந்து நடிகர் சங்க தலைவியாக கொண்டு வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நல்ல விஷயம் தான், பட் யாரை கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி போகும்போது, இல்லை அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது வந்து ஒரு பெண் தலைவியை நம்ம வைக்கணும், அதுதான் நமக்கு நல்லா இருக்கு. ஏன்னா இவ்வளோ நடிகைகளும் நம்மளுடைய சக நடிகைகள் இவ்வளோ பேர் இருக்கும்போது வெறும் ஆண்களே வந்து தலைவராக ஏன் நிற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த இடத்துல எம்ஜிஆர் மாத்துறாரு. அப்போ யாரை பண்ணலான்னும் போது அன்னைய முன்னணி நடிகையாக இருந்தவங்க அஞ்சலி தேவி. அஞ்சலி அம்மா வந்து தலைவியாக கொண்டு வரலான்றாங்க. அவங்களுக்கு தகவல் சொன்னா, ஐயோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் உறுப்பினராக மட்டும் இருக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அஞ்சலி தேவியை நேரில் சந்திச்சு, நீங்கள் இருங்க, உங்கள் பின்னாடி நாங்கள்லாம் இருக்கிறோம், உங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, இது ஒரு கௌரவமான ஒரு விஷயம்தான், ஒரு நடிகையும் நாங்கள் வந்து இந்த இடத்துல மரியாதை தரணும், அப்படி செய்கிறோம்னு சொல்லி அஞ்சலி தேவியை முதல் முதலாக நடிகர் சங்கத்தினுடைய பெண் தலைவியாக வந்து அந்த ஆண்டு தான் நியமிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் இப்படி ஒரு டிஸ்கஷன் வந்தோடனே ஜெமினி கணேசன் தலைமையில் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிகர் சங்க தலைவியாக இருக்கக்கூடிய அஞ்சலி தேவி கிட்ட போறாங்க. என்ன எல்லாரும் வந்திருக்கீங்கன்றாங்க.
இல்லை நீங்கள் நடிகை நடிகர் சங்க தலைவியாக வந்திருக்கிறீங்க, இந்த நேரத்தில் உங்ககிட்ட நாங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறோம். நாங்கள் என்னன்னாங்க, எல்லாருக்கும் ஒரு ஓய்வு நாள் இருக்குது, வாரத்தில் ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் இருக்குது, ஆனால் எங்களுக்கு அப்படி அப்படி ஒரு நாளே இல்லை, நாங்கள்லாம் அப்படி ஒன்றா கூடவே முடிய மாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு செய்யுங்க. நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது அன்னைக்கு முடிவு செய்யப்பட்டது தான் தமிழ் சினிமா உலகில் செகண்ட் சண்டேங்கிற ஒரு நாள். செகண்ட் சண்டே வந்து எந்த படப்பிடிப்பும் இருக்கக்கூடாது, டப்பிங், எடிட்டிங், போஸ்ட் எதுவுமே அன்னைக்கு நடக்கக்கூடாது. அன்னைக்கு வந்து கம்பல்சரி ஹாலிடே. அதை மீறி யாராவது படத்தை ரிலீஸ் பண்ணியே ஆகணும், ஒரு திடீர்னு ஒரு சின்ன ஒரு டப்பிங் வாய்ஸ் எடுத்தாகணும், இல்லை ஒரு மியூசிக் ஆட் பண்ணி ஏதோ ஒரு ஒரு பேட்ச் ஒர்க் எடுத்தா, அது ரொம்ப அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழல் இருந்து யாராவது பண்றாங்கன்னா அவங்க இந்த குறிப்பிட்ட தொகையை கட்டி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முதல் முதலாக உருவாக்குனாங்க. இப்படி இப்படி நடிகர் சங்க தலைவர்களாக இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் செய்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அது ரொம்ப கடனில் இருக்கிற ஒரு சூழல் வரும்பொழுது எத்தனையோ நடிகர் சங்க தலைவர்களாக எஸ்எஸ்ஆர்லேருந்து பொறுப்புகள்ல வந்து மேஜர் சுந்தரராஜன்லேருந்து பல பேர் எல்லாம் வந்து போனதுக்கு அப்புறம் அது ஒரு கடனாகி இது அவ்வளோதான், இதை மீட்க முடியாதுன்னு ஒரு சூழல் வரும்பொழுது அந்த இடத்துல நடிகர் சங்க தலைவராக கேப்டன் வர்றார். கேப்டன் வந்த பிறகு அதுக்கு முன்னாடி நடிகர்களுக்குள்ள ஒரு பெரிய ஈகோஸ் இருக்கும். அவர் போய் நான் பார்ப்பனா, இவர் போய் நான் பார்ப்பனா, இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய ஈகோஸ் இருந்துச்சு. எம்ஜிஆர் சிவாஜிகள் ஒன்னாவே பயணித்தாலும் அந்த அதுக்கப்புறமா வந்த கேப் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்குள்ள ஒரு பெரிய கேப் வந்துருச்சு. முத்துராமன், ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர், இந்த எண்பிட்டின் காலகட்டங்கள், அந்த காலகட்டத்தில் ஒரு கேப் இருந்துச்சு. இந்த சூழல்ல இந்த நடிகர் சங்கம் ஃபுல்லாக கடனாகி இருக்க சூழல்ல விஜயகாந்த் வந்து நடிகர் சங்க தலைவராக வர்றார். விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் போய் கமல், ரஜினிலிருந்து எல்லாரையும் போய் பார்த்து மொத்த பேரையும் திரட்டி கலை நிகழ்ச்சிகள் பண்ணி என்னென்னலாம் பண்ணுவோம் எல்லாத்தையும் செஞ்சு அந்த நடிகர் சங்கத்தினுடைய கடனுங்கிறத வந்து அடைக்கணுங்கிற கான்செப்டே அவர் தான் வந்தார். ஸோ கே சுப்பிரமணியம், என்எஸ்கே போன்றவர்கள் ஆரம்பித்து மூல காரணமாக இருந்த அந்த நடிகர் சங்கம் இவ்வளோ விஷயங்களை கடந்து வந்து ஒரு கட்டத்தில் அது அவ்வளோதான் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வரும்பொழுது அந்த நடிகர் சங்கத்தையே தூக்கி நிறுத்தின பெருமை யாருக்குன்னு சொன்னால் அது கேப்டனுக்கு தான் இருக்கு. அதே மாதிரி அப்போ செயலாளராக இருந்த சரத்குமார் போன்றவர்கள் எல்லாரும் அவருக்கு ஃபுல் பயங்கர ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இது ஏன் இந்த இடத்துல குறிப்பிடுறேன்னு சொன்னால், எஸ் எஸ் சந்திரன், இது ஐசரி வேலன் போன்றவர்கள், ராதாரவி போன்றவர்கள், இதெல்லாம் இந்த பதவியில் இருந்தவங்கெல்லாம் மற்ற பொலிட்டிக்கல் கெயின்லாம் அதை வச்சு பண்ணிட்டு இருக்கும் பொழுது முதல் முதலாக இந்த நடிகர் சங்க தலைவராக மிக சிறப்பாக செயல்பட்டு எல்லாருடைய ஆதரவும் பெற்று எந்த நடிகர் சங்க தலைவரும் செயல்பட முடியாத சில விஷயங்கள்லாம் செயல்பட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அவ்வளோ ஒரு பீக்கில் இருக்கார். அந்த சமயத்துல அந்த சமயத்தில் நடிகர் சங்க தலைவராக இருக்கார், நடிப்புலையும் வந்து உச்சத்தில் இருக்கார். அந்த சூழல்ல தான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்றார். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணி ஒரு கட்சியை வந்து அவர் துவங்கி ஒரு அரசியல் கட்சி துவங்கும் பொழுது வேற யாராக இருந்தாலும், நானா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மற்ற பொறுப்புகளும் மற்ற விஷயங்களையும் வந்து பயன்படுத்திக்கும். இப்ப நான் இருக்கிறேன், இப்ப ஒரு பத்திரிகையாளர் சங்க தலைவராக இருக்கிறேன் அப்படின்னா, நான் இப்போ ஒரு திரைப்படம் ஆரம்பிக்க போறேன்னா இந்த பத்திரிகையாளர் சங்கத்தையே நான் எப்படி பயன்படுத்திக்கணும்னு நான் யோசிப்பேன். இந்த இந்த பத்திரிகை சங்கத்தில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் எப்படி பயன்படுத்திக்கலாம்னு நான் யோசிப்பேன். இந்த பேரை நான் எப்படி இதுல கெயின் பண்ணணும்னு யோசிப்பேன். இதுதான் யூஸ்வலா நம்ம எல்லாருமே யோசிப்போம். இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் நடக்குது, அப்படிதான் நடக்கும், அதுதான் ஃபேக்ட். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேன்னு கூட சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்சு தன் தான் ஒரு அரசியல் கட்சி துவங்குறோம், அதுக்கு நாம் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் சரியான நபராகவும் இருக்கணும். இதனால மற்ற விஷயத்தினுடைய பாதிப்போ இல்லை அதனால அதோட பாதிப்பு இதுலையோ எதுலையும் தொடர்பு படுத்தி வரக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தன்னுடைய நடிகர் சங்க பதவியை ராஜினாமா செய்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். இது வேற யாருமே வந்து செய்ய மாட்டாங்க. அதாவது யாருமே வந்து நீங்க ஒரு அரசியல் கட்சியை துவங்கிட்டீங்க, அதனால நீங்க ஒருத்தர் சார்பா போயிடுவீங்க, இல்லை நமக்கு கவர்மெண்ட்ல பிரச்சனை ஆயிடும், ஆளுங்கட்சி பிரச்சனை ஆயிடும், நீங்க ஏதாவது அறிக்கை கொடுத்தீங்கன்னா தப்பா, இந்த மாதிரிலாம் வந்து யாராவது ஒருத்தர் சொல்லிக்கிட்டே அவர் செஞ்சிருந்தாருன்னா பரவாயில்ல. யாருமே சொல்லாம யாருமே எதிர்பார்க்காம அவராகவே முன் வந்து நான் ஒரு அரசியல் கட்சி துவங்கிறதுனால நான் வந்து ஒரு ஒரு பதவியில் இருந்தா அது சரியாக வராது அப்படின்னு சொல்லி எந்த நடிகர் சங்கத்துக்கும் இல்லாத பல பெருமைகளை பெற்ற கேப்டன் அந்த அந்த உச்சத்தில் இருக்கும் பொழுது அவருடைய அந்த நடிகர் சங்க பதவியை அவர் ராஜினாமா செய்தார். இது வந்து கேப்டன் கேப்டன் புகழ் இருக்க வரைக்கும் இது நம்ம எல்லாரும் நினைச்சு பார்க்கணும். யாராவது ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலா இருக்கிறவங்க கூட தன்னுடைய அங்கீகாரத்தை விட்டு தரணும். உலகத்துல வந்து எதை வேணாலும் தியாகம் செய்யலாம், தன் புகழை தியாகம் செய்தவர் கேப்டன். கேப்டனுடைய தியாகத்தை பத்தி எவ்வளவு சொல்லலாம். இது கொடுத்தாரு, அது கொடுத்தாரு, எல்லாருக்கும் அயன் பாக்ஸ் கொடுத்தாரு, அதெல்லாம் வந்து ரெண்டாவது, அது எல்லாருமே செய்வாங்க. ஆனால் யாருமே செய்ய தயங்காதது எதுன்னா புகழை தியாகம் பண்ண மாட்டாங்க. புகழ் விரும்பிகளா இருப்பாங்க.
இல்லை அவங்க விரும்பலனாலும் கிடைக்கிற புகழை வந்து தடுக்காமையாவது இருப்பாங்க. ஆனால் கேப்டன் மட்டும்தான் புகழை கூட தியாகம் செய்தவர். இந்த உலகத்துல ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது கேப்டன் தான். அதனால தான் தன்னுடைய நடிகர் சங்க பதவியை வந்து அவர் ராஜினாமா செய்தார். அவருக்கு எந்த யாருமே அவர் வந்து செய்ய சொல்லி அரசியல் அழுத்தமும் கிடையாது, எந்த சைடும் கிடையாது. அவருக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய தலைவராக வரணுன்ற செகண்ட் சாய்ஸ் கூட இன்னைக்கு யாருமே கிடையாது. கேப்டன் தான் நடிகர் சங்க தலைவர். ஸ்டாலின் என்றால் ஸ்டாலின் முகமும், கார்ல் மார்க்ஸ் என்றால் கார்ல் முகமும், லெனின் என்றால் லெனின் முகம் எப்படியோ அப்படி நடிகர் சங்க தலைவர் என்றாலே கேப்டன் முகம் தான் அன்னைக்கு இருந்துச்சு. வேற செகண்ட் சாய்ஸே இல்லாத இருந்துச்சு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவோட வரலாற்றை அன்னைக்கு வந்து பிலிம் நியூஸ் ஆனந்தன், அப்புறம் அறந்தை நாராயணன், இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க அஜயன் பாலா போன்றவர்கள் நிறைய பேர், இவங்கெல்லாம் வந்து தமிழ் சினிமாவினுடைய வரலாறை நாளைக்கு பதிவு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வரலாறுல முக்கியமாக இடம் பெற வேண்டிய நபர் வந்து கேப்டன். அந்த கேப்டனுடைய முக்கியமான விஷயங்கள் எதுன்னா, சினிமாஸ்கோப் பண்ற ஒரு டெக்னாலஜியை சென்டிமெண்ட்லேருந்து வெளியில கொண்டு வந்து அதை சக்சஸ்ஃபுல் டெக்னாலஜியை கொண்டு வரதுக்கு காரணமாக விளங்கியவர் வந்து கேப்டன். அதே மாதிரி தன் புகழை கூட தியாகம் செய்தார். தன்னுடைய கொள்கைக்காகவும் நலனுக்காகவும் தான் எடுக்கிற ஒரு விஷயத்துக்காகவும் அதில் நேர்மையாக செயல்படணுங்கிறதுக்காக தன் புகழை கூட தியாகம் செய்து நடிகர் சங்க பதவியிலிருந்து விலகி வெளிந்து வந்தவர் வந்து கேப்டன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆகஸ்ட் இருபத்தைந்து அவர் இல்லாத முதல் பிறந்தநாள் கொண்டாட போகிற இந்த சூழலில் இதை இந்த திரையுலகம் மட்டும் இல்லாமல் எல்லாருமே நினச்சி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன், சொல்லிக்கிறேன்.